இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நிதானம். நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். கர்த்தருக்கு பயப்படுகிறதான பயம் எல்லோருக்குமே அவசியம். நாங்கள் உண்மையிலேயே தேவனுக்கு பயப்படுகிறவர்களாயிருப்போமா இருந்தா எங்களுடைய வழிகளில் நாங்கள் நிதானமாக இருப்போம், எங்களுடைய பாதைகளில் நாங்கள் சரியாக நடப்போம். அப்படி நாங்கள் நடக்கிறோமா இருந்தா நாங்கள் தேவனுக்கு பயப்படுகிறோம் என்று அர்த்தப்படுகிறது. இந்த வசனம் சொல்லுது, தன் வழிகளில் தாறுமாறானவன் தேவனை அலட்சியம் பண்ணுகிறானா. அதாவது இது என்னுடைய வாழ்க்கை, நான் எப்படி வேண்டுமானாலும் வாழுவேன் என்று நாங்கள் தவறான பாதையில் போவோமா இருந்தா நாங்கள் தேவனை அலட்சியப்படுத்துகிறதாக அர்த்தம். எங்களுடைய இந்த வாழ்க்கையை நாங்கள் எப்படி வாழ வேணும் என்றதுக்கு தேவன் எங்களுக்கு விட்டு சென்றதான ஒரு பொருள்தான் பரிசுத்த வேதாகமம். அந்த வேதாகமத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கோ, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி நாங்கள் வாழ வேணும். எங்களுடைய வாழ்க்கை முறை ஏனோ தானோ என்ற மாதிரி அமையக்கூடாது. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாகிலும் பெரிய முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, நாங்க தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்கிறவர்களா இருக்க வேணும். அப்படி முடிவெடுக்கிறவர்கள் தான் கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறது தான் எங்களுக்கு மகிமையும் ஜீவனுமாய் இருக்கிறது. ஆகையால கர்த்தருக்கு பயப்பட வேண்டிய பயம் எங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக இருக்க வேணும். அப்படி நாங்க தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களா இருக்கணுமா இருந்தா எந்த காரியத்தையும் நிதானமாக முடிவெடுக்கிறவர்களா இருக்க வேணும், நிதானமாக நடக்கிறவர்களா இருக்க வேணும். அப்படி எங்களுடைய வாழ்க்கையில நாங்க நிதானமாக இருப்போமா இருந்தா தேவன் எங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை கட்டவிழ்த்து விடுவார். Have a nice day.